Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் pm kisan yojana திட்டத்துக்கான ஒரு ரெண்டு முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த திட்டத்து மூலியமாக விவசாயம் ப்ளஸ் விவசாயிகளுக்கு ஒரு நல்ல ஒரு திட்டமாக இந்த pm kisan yojana திட்டம் வந்து பயன்பட்டு வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ வருடம் வருடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மானிய தொகையை, உதவித்தொகையை அந்த ஒரு 6000 ரூபா வந்து கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்திருக்க தகவல் படி ரெண்டு அறிவிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இது இந்த 19வது தவணை வந்து பார்த்தீங்கன்னா இனி கிடைக்காது, இது யாருக்கெல்லாம் கிடைக்காது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஸோ இந்த திட்டம் உயர்வு குறித்து ஏதாவது ஒரு தகவல் வந்திருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த பிரதான் மந்திரி அதாவது pm kisan yojana திட்டம் பயன்பெற்று வந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ரெண்டு முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் முக்கியமாக விவசாயிகள் பயன்பெறணுங்கிற வகையில் தான் இந்த உதவித்தொகை திட்டத்தை சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வந்து கொண்டு வந்திருந்தாங்க. வருடத்துக்கு 6000 ரூபா வந்து கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பொதுமக்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு கோரிக்கைகள் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு விலைவாசி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிற காரணத்தினால இந்த திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக்கம் பண்ணணும். 6000 ரூபா கிடைக்க வேண்டிய இடத்துல 12,000 ரூபா வரையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கவர்மெண்ட் வந்து கொடுத்து உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பொதுமக்களாக இருக்கட்டும், விவசாயிகளாக இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு கோரிக்கைகள் வச்சிருக்கிறாங்க. ஸோ இது சம்பந்தமான முழுமையான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில நாளில் வர இருக்குது. விவசாயிகளும் எதிர்பார்க்கறது எப்போ இந்த 19வது தவணை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கான ஒரு தகவலாக இந்த பிப்ரவரி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 19வது தவணை அனைத்து விவசாயிகளுக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் ஒன்று தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இதில் யாருக்கெல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது கட்டாயம் வந்து கேஒய்சி அப்டேட் பண்ணியிருக்கணும். அப்படி பண்ணியிருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த 19வது தவணை கிடைக்கும். அதுக்கப்புறம் வரக்கூடிய ஆண்டுகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திட்டம் யோஜனா மூலியமா பயன்பட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய தகவலை தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அனைத்து விவசாயிகளும் அவங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக செலுத்துறது மூலியமா பயன்பெற்று வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதில் நிறைய விதமான குளறுபடிகளும் பிரச்சனைகளும் இருக்கிறதுனால எல்லாருமே அவங்களோட வங்கி அக்கௌண்ட்டில் கேஒய்சி அப்டேட் பண்ணியிருக்கணும், இகேஒய்சி அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்லேயும் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ யார் யாரெல்லாம் அப்டேட் பண்ணாமல் இருக்கிறாங்களோ கட்டாயம் வந்து அவங்க அப்டேட் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ மூலியமாக தெரியப்படுத்திக்கிறேன். தொகை உயர்வு குறித்தும் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ பொதுமக்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த தொகை உயர்வு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுனால ஸோ அதுக்கான கூடிய விரைவிலே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான முழுமையான அறிவிப்பு நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து தெரியப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்திருக்குது. ஸோ இந்த pm kisan yojana திட்டம் சம்மந்தமாக எனக்கு வேறு ஏதாவது தகவல் தெரிய வந்ததுன்னா நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் வேறு ஏதாவது நல்ல தகவலோடையும் நல்ல அப்டேட்டோடையும் நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.